எங்க டீம் வந்து யார் சூனியம் பண்ணினே தெரியல.
கோரக், சீக்கிரம் ஆகட்டும் கோரக், நான் வீட்டுக்கு போகணும்.
ஜிபி முத்து சார், தனலட்சுமி அவரோட வயசுக்கு அவர் எகிரி கதைச்சாருன்னு சொன்னா அவர் எங்களுக்கு அப்பா அம்மா தான். இப்ப நாம வந்து இடத்துல கோவப்பட்டிருக்கிறேன்னா பொறுமைப்பட்டுட்டு போயிருக்கணும். நீ நடந்து கொண்ட விதம் எனக்கு பிடிக்கல.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அவர் சொன்னது சரியா இருந்தது. அப்ப நான் ஒன்னு ஸ்வாப் பண்றேன்.
கமெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
உள்ள வராமே இருந்திருப்பேன் bigg boss.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
தனலட்சுமி நம்ம தலைவர் ஜிபி முத்துக்கிட்ட தேவையில்லாமல் வம்பு பண்ணி ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு அவங்களே சூனியம் வச்சுருக்காங்க. யாரெல்லாம் தனலட்சுமி கூடிய சீக்கிரம் பிக் பாஸை விட்டு வெளியே போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.